இந்த சனி பயிற்சி இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒரு ஐந்து நட்சத்திரங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை செய்யும் அப்படின்னு சொல்லலாம் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் சொல்லலாம் அதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் கடவுளின் நட்சத்திரமான இந்த திருவோணம் இவர்களுடைய நட்சத்திர அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் தெளிவான அறிவையும் மனபலத்தையும் அளிக்கக்கூடிய உங்களுடைய ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் மகர ராசியிலேயே இருக்குங்க மகர ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் தொழிலையும் ஆயுளையும் நிர்ணயிக்கக்கூடிய ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி பகவான்

விஷயங்கள்ல அடிப்பட்டதால காயம்பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பிக்கும் அளவுக்கு உங்களுக்கு அடுத்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்கள் அட்டகாசமா இருக்கும் ஏன்னா சுக்கரனும் சூப்பரா இருக்காரு குரு பகவான் இருக்காரு ராகு பகவான் ராட்சசத்தனமா சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு கலஸ்திர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு வேற என்னங்க வேணும் இதுவரை மாறாத உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறியே தீருங்க நினைக்கிற எல்லாமே நடந்தேறும் முக்கியமா சொல்றேன் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இந்த சனி பயிற்சியே நிரந்தர தீர்வுங்க இது வரைக்கும் பயந்ததெல்லாம் போதுங்க மனசுக்குள்ள ஒரு பயம் ஒரு பதனை இருந்துகிட்டே இருக்கும் திரும்பவும் தோத்துடுவோமோ என்னடா இது வாழ்க்கை

விஷயத்துல கட்டாயமா நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏன்னா பணத்தாலதான் நீங்க அவமானப்பட்டிருக்கீங்க அசிங்கப்பட்டிருக்கீங்க கடந்த ஏழரை வருஷத்துல கூட பிறந்தவங்க கூட பழகுனவங்க கூட வேலை செய்யறவங்களே உங்களை மதிக்காத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போன் பண்ணி சொல்லி இருக்கீங்க சொல்றேன் இந்த திருஷ்டியால பாதிக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் உங்க ஊர் திருஷ்டிய உங்க மேலதாங்க இருக்கும் அந்த திருஷ்டிய விளக்குறதுக்கு என்ன செய்யணுமோ உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கேட்டு செஞ்சுக்கோங்க ஏன்னா இது விண்ணளவு உயரத்துல பறந்து வெற்றி கூடி காட்டும் காலகட்டமா இருக்கு உங்களை யாரெல்லாம் ஒழித்து நினைச்சாங்களோ அவங்களே இருந்த இடம் தெரியாம காணாம போயிருவாங்க முக்கியமா ஏழு வருஷமா தோற்று போன உங்களுக்கு நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் விழுந்தாலும் திரும்ப எழுந்து வந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் ஒரு சக்தியை சனி பகவானே உங்களுக்கு கொடுக்கிறாருங்க கூடவே குரு பகவான் இப்போ அட்டகாசமான அற்புதமான இடத்துல இருக்காரு சனி பகவான் வேலையை செய்ய வைப்பாரு குரு பகவான் பணத்தை லாபத்தை அள்ளி கொடுப்பாரு ஆயிரம் தடைகள் வந்தாலும் உடைத்தெறிந்து முன்னேறும் காலகட்டமாக இந்த சனி பயிற்சி அமையுங்க அதே நேரம் நல்ல நல்லெண்ணம் இல்லாத உறவினர்களின் நண்பர்களின் உண்மையான முகத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சுப்பீங்க விழுவதெல்லாம் எழுவதற்காகத்தான் அழுவதற்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே கடந்து வெற்றி கோட்டையில அடி வைக்கிறீங்கல்ல அப்ப புரியுங்க பணம் பல வழிகள்ல இருந்து வரும் நீங்க செய்யற தொழிலா இருக்கலாம் வேலையா இருக்கலாம் புதுசா ஒரு ப்ராஜெக்ட்ல கேட்டு போறதா இருக்கலாம் வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வரதா இருக்கலாம் உங்களுடைய தொழில நீங்க விரிவாக்கம் செய்யறதா இருக்கலாம் இந்த டைம் யூஸ் பண்ணிக்கங்க உண்மையாலுமே சொல்றேன் நிறைய பேருக்கு இந்த நட்சத்திரத்துல திருமணம் பல வருடங்களா தள்ளி போயிருக்கு

கஷ்டப்பட்டு சொல்லிருக்கீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க அந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்கள் இந்த சரி பயிற்சி அப்படின்னு சொல்லலாங்க ஏழரை முடிந்து போகும் பொழுது கட்டாயமா நல்லது கொடுப்பாரு அந்த நல்லது உங்களுக்கு வந்து சேரும் உங்களுக்கு தேவையான விஷயத்த ஏதாவது ஒண்ணு கேளுங்க கட்டாயமா அது கடைசே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா இனிமே தாங்க நீங்க கண்மூடித்தனமா ஜெயிக்க போறீங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன் மனைவியிடம் வளைந்து கொடுத்து போனீங்க அப்படின்னாக்க வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க பிரகாசமா இருக்கும் அட்டகாசமா இருக்கும் இப்பொழுது அவர் போற

இல்ல உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே பணம் தானங்க அதுக்கப்புறம் தாங்க உறவுகள் பணத்தாரதாங்க நிறைய உறவுகள் உங்களை விட்டு போயிருக்காங்க மதிக்காம இருந்திருக்காங்க பெரிய அளவுல முன்னேற முடியல சாதிக்க முடியல அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறி ஏற்றுறவங்க எந்த மாற்றமும் இல்ல வேலை இல்ல உங்களுக்கு நல்ல வேலை நீங்களே எதிர்பார்க்காத இடத்துல எல்லாம் வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்குமோ வாய்ப்புகள் இருக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கங்க ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ரயில்வேவா இருக்கட்டும் பேங்கிங்கா இருக்கட்டும் டிஎன்

செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த காலகட்டம் வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பேரும் புகழும் பெருதுங்க இது வரைக்கும் உங்களை மதிக்காதவங்க எல்லாம் இப்ப கூப்பிட்டு வணக்கம் சொல்ற மாதிரியான சல்யூட் அடிக்கிற மாதிரியான காலகட்டங்கள் இது அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இது வரைக்கும் இரண்டாவது இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்து வந்த சனி பகவான் விலகி இப்போது தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு போறாருங்க மூன்றாவது பார்வையால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையால் பாக்கிய ஸ்தானத்தையும் பத்தாவது பார்வையால் அயன சயன போக ஸ்தானத்தையும் பாக்குறாருங்க அந்த இடத்துல சஞ்சரிக்கிறதால அவர் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்கிறாருங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு கிளியரா புரியும் ஒரு சில பூஜை முறைகளையும் சொல்வேன் அத நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் முக்கியமா இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் காமத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கணும் அது ஏன் அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன் வரலாறு காணாத வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியா இந்த சனி பயிற்சி அமையுங்க வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க வளர்வதற்கான வாய்ப்புகள்

நோய்கள் எதிரிகள் கடன் ஆகிய விஷயங்களை நீங்க சந்திச்சு வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏகப்பட்ட தொழிலை நிர்ணயிக்கக்கூடியவர் நீங்க சாதிப்பீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா போன பதினஞ்சு வருஷமா நல்ல விஷயமே நடக்காத ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் வாழ்க்கையில ஏற வேண்டிய இடத்துல அப்படியே இறங்கியாச்சு இறங்கியா ஏரி பாம்புல இறங்குற மாதிரி பெரிய அளவுல முன்னேற்றத்தை பார்க்கவே முடியாத ஒரு நட்சத்திரம் நீங்க இப்போ அது எல்லாமே மாற போகுதுங்க உங்களுடைய போராட்ட குணம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி பயிற்சி அசகாய சூறர்களாக சாதித்து காட்டும் பயிற்சியாக தாங்க அமையும் உங்களுக்கு பணம் விஷயத்துல பொருளாதாரம் விஷயத்துல தொழில் நடக்கிறதுல வேலை செய்யறதுல இல்ல முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியா தாங்க இருக்கும் நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க தேவையில்லாத சகவாசம் தண்ணி தம்மு மது மாது இல்லீகல் அபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு முக்கியமா இந்த காலகட்டத்தில் உங்களால முடிஞ்ச புண்ணியங்களை சேர்த்துக்கோங்க பத்து ரூபா கொடுத்து பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் தான் கோடி கணக்குல செலவு பண்ணி அன்னதானம் போட்டாலும் புண்ணியம் தான் உங்க வசதிக்கு எது முடியுமோ அதை நீங்க அது போதும் கடந்த ரெண்டு வருஷமாவே நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கலங்க ஒரு சில விஷயங்கள் தள்ளி போயிருக்கு தட்டி போயிருக்கு ஏன்னா குரு பகவான் அப்ப சப்போர்ட்டா இல்ல இப்போ குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு பணம் உங்கள் வீட்டு கூறையை பிச்சுக்கிட்டு கொட்டினாலும் ஆசிரியர் போறதுக்கு இல்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வேலைக்கு போனீங்க அப்படின்னாக்கா வீடு திரும்பும் பொழுது வருமானமே இல்லாம கல்லா சுத்தமா பணமே இல்லாம நீங்க வந்திருக்கலாம் ஆனா இனிமே உங்களுடைய திறமையால உங்களுடைய பாசிட்டிவிட்டியால நீங்க செய்யற தொழில்ல லாபம் அபரிவிதமா இருக்குங்க வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும்

பகவான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அட்டகாசமான விதியை மாற்றி வியக்க வைக்கும் அசுர வளர்ச்சி நெருங்கிய நேரம் யாராலும் தடுக்கவே தர்மத்தின் தலைவனாக சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார் சொல்லாங்க இந்த சனி பயிற்சி அட்டகாசமாதாங்க இருக்க போது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் இடத்துக்கு வந்துட்ட

வேலையை விட்டுலான் இருக்கேன் வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு எப்படா என்ன தூக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க என்ன புடிச்சு அமுக்குறாங்க என்னால முன்னேறவே முடியல நான் என்னதான் வேலையை நல்லா செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க நான் சூப்பரா வேலை செய்யறேன் நல்லா வேலை செய்யறேன் ஆனா என்னை விட சரியா வேலை செய்யாதவனுக்கு எல்லாம் ஜாலரா அடிக்கிறான் காக்கா பிடிக்கிறான் அப்படின்றதுக்காகவே ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் அவார்டு ரிவார்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க நல்ல பேரை கொடுக்கறாங்க ஆனா நான் என்னதான் நல்லா வேலை செஞ்சாலும் என் பேரை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு உங்களுடைய கண்ணீருக்கு பதில் சொல்லும் காலகட்டமாக இந்த இரண்டரை வருடங்கள் முக்கியமா இந்த எட்நூறு நாட்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தேவைப்பட்ட எக்ஸாம் எழுதுங்க இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும் எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல மேல வரவே முடியல அதே டிசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழிலை ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கைய ஓட்டி இருப்பாங்க உண்மையானமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல டிரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்க வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குரிய நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டேன் ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய சொந்த வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்த போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும் அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் எக்கச்ச லட்சமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வடக வீட்லயே பல வருஷமா ஓடிட்டு இருப்பாங்க அவர்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லை நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்ல அப்படின்னு சொல்லலாம் பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும் நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க காதல்ல ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும் இளமை பருவத்துல இருந்த முதுமை பருவம் விரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு பிடிச்ச மணமகன் மனமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டாவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப வரப்போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒன்னு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சமதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு சில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அதை பத்தி நான் வீடியோ நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சுமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட ஆக போகுது ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணிட்டோம் எல்லாமே நல்லா தான் இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துல தான் குரு பகவான் பார்வை சனி பகவானும் சாதகமா தான் இருக்காரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க வேண்டிக்கங்க எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன் மாவேலக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது உண்மையாலுமே சொல்றேன் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்காங்க படிக்கிறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் காதல் செய்யறதா இருக்கட்டும் காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும் ஒருவேளை பிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும் திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும் வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும் வாங்குன சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு அவங்களுக்கு போன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க இந்த பேர்சில இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ தடைப்பட்டுச்சோ அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்கும் பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறுறதா இருக்கலாம் வேலை மாறுறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம் தொழில கரண்ட் ட்ரெண்ட்க்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோ அப்படின்னா லாபத்தை குவிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிருமா எப்பதான் என்னுடைய சம்பளம் சிக்ஸ் டிஜிட்ட தொடர்றது சொந்த வீடு எப்போ அமையறது சொந்தமா கார் எப்போ வாங்குறது சொந்தமா நிலம் புலான்கள் எப்போ வாங்குறது தங்க நகைகள் எப்போ வாங்குறது வெளியூருக்கு எப்போ போறது வெளிநாட்டுக்கு எப்போ போய் வேலை செய்யறதுன்னு நினைச்சி வருந்தின உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி அமையுங்க முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்கங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா

செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்